இளங்கோவனர்களே திரு வேளஞ்சேரி கவிச்சந்திரன் அவர்களே பாஜக மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய திரு எம் ராஜசிம்ம மகேந்திர அஸ்வின் குமார் அவர்களே மற்றும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகி டாக்டர் கிரண் அவர்களே தமாக மாவட்ட தலைவர் திரு திருத்தணி டி எம் வெங்கடேசன் அவர்களே பொருளாளர் முன்னாள் எம்எல்ஏ திரு வி எஸ் ராமன் அவர்களே மற்றும் புரட்சி பாலத்துடைய மாவட்ட செயலாளர் திரு ஆர் கே பாட்டு பேட்டை ரமேஷ் அவர்களே புதிய நிதி கட்சி மாவட்ட செயலாளர் திரு ஆர் கே மனோகர் அவர்களே தமிழ்நாடு முத்திரையர் சங்க தலைவர் திரு காஞ்சி காடக முத்திரையர் அவர்களே இங்கே திரளாக இருக்கின்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளை கழக உடன் பொறுப்புகளே கூட்டணி கட்சியை சேர்ந்த தலைவர்களே நிர்வாகிகளே தொண்டர்களே பெரியோர்களே தாய்மார்களே விவசாயிகளே விவசாய தோழர்களே விவசாய தொழிலாளர் நண்பர்களே சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழக உடன்பிறப்புகளை பத்திரிகையாளர் அத்தனை பேருக்கும் என்னுடைய நட்டு கலந்த வணக்கம் இது எழுச்சி பயணத்தில் தேர்தல் நட தேர்தல் நேரத்தில் நடப்படுகின்ற கூட்டமாக இருந்தாலும் காலத்துடைய நேரம் கருதி நான் இதுவரை நூத்தி எழுபத்தி எட்டு சட்டமன்ற தொகுதி சந்திக்கின்றேன் உங்களுடைய சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற தொகுதி இந்த நூத்தி எழுபத்தி எட்டு சட்டமன்ற தொகுதியிலும் மக்களுடைய வரவேற்பு அபரிதமாக இருந்தது இந்த நூத்தி எழுபத்தி ஏழுக்கு பிறகு நூத்தி எழுபத்தி எட்டாவது எழுச்சி பயணம் திருத்தணி சட்டமன்ற தொகுதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இங்கதான் அதிக அளவு மக்கள் வெள்ளத்தை பார்க்கின்றேன் அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் திருத்தணி சட்டமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் வெற்றி பெற்று விட்டார் இது எழுச்சி பயண நிகழ்ச்சியில் அல்ல வெற்றி விழா பொதுக்கூட்டம் போல் காட்சி அளிக்கிறது நான் வருகின்ற வழியிலே பார்த்தேன் மக்கள் வெள்ளத்தில் நீந்தி உங்களை வந்து சந்தித்திருக்கின்றேன் மக்களுடைய ஆரவார எழுச்சி வெற்றிக்கு அறிகுறி கிராமத்திலே ஒரு பரமொழி சொல்லுவார்கள் விவசாயிகள் விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்று சொல்லுவார்கள் நம்முடைய வெற்றி உங்களுடைய எழுச்சியிலே பார்க்க முடிகிறது இன்றைக்கு யாரோ பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் புதிதாக கட்சி தொடர்பு பேசுகிறார் ஏற்கனவே கட்சி அவர்களும் பேசுகின்றார்கள் ஆனால் இருக்கின்ற மக்களுடைய எழுச்சி அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற போர் தேர்தலில் திமுக ஆட்சி அமைக்கும் திமுக கூட்டணி அதே இடங்களில் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையோடு திமுக ஆட்சி அமைக்கும் அடுத்த ஆண்டு அண்ணா திமுக கூட்டணி இருநூத்தி பத்து இடங்களிலே வெல்லும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ரெண்டே முக்கால் ஆண்டு காலம் ஆகிறது விவசாயிகளுக்கு நன்மை கிடைச்சதா விவசாய தொழிலாளிக்கு நன்மை கிடைச்சதா நெசவாளருக்கு நன்மை கிடைச்சதா அவருடைய குடும்பம் மட்டும் வளமானது திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் திரு ஸ்டாலின் குடும்பம் மட்டும் வளமானது சிந்தித்து பாருங்கள் திரு கருணாநிதி அவர்கள் இருந்தார் அதற்கு பிறகு ஸ்டாலின் அதற்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் அதற்கு பிறகு இன்ப நதியை புகுத்த பார்க்கிறார்கள் இப்படி வாரிசு அரசியல் தேவையா அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் குடும்ப ஆட்சிக்கு வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்களா இது என்ன மன்னர் பரம்பரையா கருணாநிதி குடும்பம் இருக்கின்றவர்கள் யார் வேணாலும் நாட்டை ஆளக்கூடிய தகுதி படைத்தவர்கள் எட்டு கோடி மக்களுடைய வரிப்பணத்தை சுருண்டிக் கொண்டிருக்கின்றார்கள் ஆக அந்த ஒரு குடும்பம் வாழ்வதற்கு மக்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா சிந்தித்து பாருங்கள் விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து விட்டது இதை பற்றி முதலமைச்சர் கவலைப்படல திரைப்படம் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கின்றார் விவசாயி டெல்டா மாவட்டத்தில் விவசாயிகள் கடுமையாக மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுட்டாங்க பயிர்கள் எல்லாம் அழுகிவிட்டது நெற்பயிர்கள் அழுகிவிட்டது அதை காண முதலமைச்சர் செல்லவில்லை திரைப்படம் பார்த்து கொண்டிருக்கின்றார் அது மட்டுமல்ல அதில் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அங்கே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அந்த நெற்பயிரை ஒரு ட்ரேல தலைமை செயலகத்தில் கொண்டு வந்து காட்டுறாங்க அப்படிப்பட்ட முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த நெற்பயிர் பாதிக்கப்பட்ட விவசாய நெற்பயிர நடவு செய்து விளைகின்ற அந்த நெற்பயர் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த விவசாயி நெற்பயிரை நடவு செய்து போய் எண்ணி பார்க்க வேண்டும் விவசாயம் என்பது சாதாரண விஷயம் அல்ல கடின உழைப்பு வெயிலையும் மழையும் பொருட்படுத்தாமல் ரத்தத்தை வீரவியாக சிந்தி ஒரு விவசாயி விவசாய தொழிலாளி அப்படிப்பட்ட விவசாயி மதிக்காத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் விவசாயிகள் விளைவித்த நெல்லை கூட முழுமையாக கொள்முதல் செய்ய முடியாத அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம் இன்றைக்கு ஒரு விவசாயி விவசாய தொழிலாளி இரண்டு பேரும் சேட்டில் கை வைத்தால் தான் நாட்டு மக்களுக்கு உணவு கொடுக்கும் இந்த உணவை கொடுப்பவர் விவசாயி விவசாய தொழிலாளி எது வேணாலும் இல்லாமல் இருக்கலாம் உணவு இல்லாமல் ஒருவர் வாழ முடியாது தண்ணி இல்லாமல் வாழ முடியாது ஆக இந்த நாட்டிற்கு உணவளிக்கின்ற மனிதன் விவசாயி விவசாய தொழிலாளி அவள் படுகின்ற துன்பத்தை இந்த ஆட்சியாளர் கண்டுகொள்ளவில்லை என்பதை நினைப்படுத்துகின்றேன் அது மட்டும் இல்ல திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் ஒரு குயிண்டாலுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நெல்லுக்கு விலை கொடுப்பதா சொல்றாங்க ஒரு குயிண்டால் நெல்லுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆதார் விலை கொடுப்பதா சொன்னாங்க இதுவரைக்கும் கொடுக்கல ஒரு டன் கரும்புக்கு ஆதார விலை நாலாயிரம் ரூபாய் கொடுப்பதா சொன்னாங்க கொடுத்தாங்களா இப்படி விவசாயிகளை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு விவசாயிகளுக்கு துரோகம் செய்கின்ற அரசு திரு ஸ்டாலின் அரசு என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் அது மட்டுமில்ல விவசாயிகளுக்கு அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இரண்டு முறை அவள் தொடக்க வேளாண் வாங்கிய தொடக்க வேளாண் கூற்று வங்கியிலே வாங்கிய பயிர்கடன் தள்ளுபடி செய்தோம் விவசாயிகளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அவருடைய மின்மோட்டார் தடையில்லா மின்சாரம் கொடுத்தோம் மும்முனை மின்சாரம் கொடுத்தோம் அதையும் நீங்க நிறுத்திட்டீங்க ஆக விவசாயிகளுக்கு எந்த நன்மையும் செய்யாத ஒரே அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் அது மட்டும் இல்ல இன்னைக்கு பார்த்திருப்பீங்க சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது எங்கே பார்த்தாலும் போதை ஆசாமிகள் அதனால கொலை கொல்ல திருட்டு வலிப்பறிவு பாலியல் கொடுமை நடக்காத நாளே இல்லை இன்றைக்கு கூட அந்த பத்திரிகையில பார்த்துருப்பீங்க சென்னையிலிருந்து திருத்தண்ணிக்கு வருகின்ற ரயில் ஒரு வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் அந்த ரயில் வரார் அந்த ரயில் வருகின்ற பொழுது ரீல்ஸ் எடுத்துக்கொண்டு நாலு சிறுவர்கள் அவர் துன்பப்படுத்துறாங்க பிறகு அவர் இருந்து இறங்கி நடந்து போகும்போது அவரை கடுமைய கொடூரமாக அந்த வீச்சரிவாளால் தாக்கப்பட்டு அவர் துடி துடிக்க இருக்கிறார் எல்லா வலைதளங்களும் வந்திருக்குது அந்த காட்சி பதை பதைக்கிறது செந்தித்து பாருங்கள் நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல சிறுமிக்கு பாதுகாப்பு இல்ல பாட்டிமாருக்கு கூட பாதுகாப்பு இல்லாத ஒரே ஆட்சி அவள ஆட்சி திமுக ஆட்சி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பெரும்பாலானோர் தான் இந்த போதை விற்பனைக்கு துணை நிற்பதாக இன்றைக்கு பரவலாக பேசப்படுகிறது திரு ஸ்டாலின் அவர்களே உங்களுடைய பேசினோம் தொலைக்காட்சியின் வாயிலாக பேட்டி கொடுத்தோம் அறிக்கையின் வெளிப்படுத்தினோம் தமிழகத்தில் போதை நடமாட்டம் அதிகரித்திருக்கின்றது அதை கட்டுப்படுத்துங்கள் இளைஞர்கள் மாணவர்கள் இந்த போதைக்கு அடிமையாகி சீரழிக்கக்கூடிய நிலை தமிழகத்தில் ஏற்பட்டுள்ளது பல முறை இந்த அரசாங்க கவனத்திற்கு கொண்டு வந்தோம் இந்த அரசாங்கம் கண்டு கொள்ளவில்லை அதனால இளைஞர்கள் மாணவர்கள் பாதிக்கிறாங்க தயவு செய்து அருள் கூர்ந்து பெற்றோர்கள் தாய்மார்கள் சிந்திக்க வேண்டும் நம்முடைய குழந்தைகளை நாம் தான் பார்த்து வளர்க்க வேண்டும் இந்த ஆட்சி நம்பி பிரயோஜனம் இல்ல நம் கண்ணும் கருத்துமாக நம்முடைய செல்வம் நம்முடைய குழந்தைகள் தான் நம்முடைய குழந்தைகள் தான் நம்முடைய செல்வம் அந்த செல்வம் இந்த ஆட்சியிலே அழிக்குடையில் ஏற்பட்டு விட்டது சிந்திச்சு பாருங்க திருநெல்வேலியில ஒரு பள்ளிக்கூடத்துல ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்ற மாணவி சரக்கு சாப்பிடுறாங்க ஒன்பதாம் வகுப்பு மாணவி எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்த்திருப்பீங்க இன்றைக்கு மது அருந்துறாங்க எவ்வளவு கேவலம் ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்ற மாணவிகள் அந்த மது அருந்துறாங்க சொன்னா இந்த ஆட்சியில் எப்படி சட்ட ஒழுங்கு இருக்கின்றது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் மாணவருடைய நிலை எப்படி இருக்குது சிந்திச்சு பாருங்க இளைஞர்களுடைய நிலை எப்படி இருக்குது நாம் இளைஞர்களை கண்ணும் கருத்துமாக பார்க்க வேண்டும் இந்த ஆட்சி இருக்கின்ற வரை அதோட இன்றைய தினம் திரு அரசாங்கம் ஏதேதோ திருடுறாங்க வீட்டில் பணத்தை திருடுறாங்க நகையை திருடுறாங்க இப்போ உடம்பு நம் உடம்பில் இருக்கின்ற கிட்டி திருடுறாங்க இந்த ஆட்சியில் கிட்டி திருடுறாங்க கேவலமான ஆட்சி இன்னைக்கு பாத்தீங்கன்னா வறுமையில் வாடுகின்ற அந்த நபர்களை தேர்ந்தெடுத்து பணத்தாசை காட்டி அவள் இருக்கின்ற கிட்டியை முறைகேடாக இன்றைக்கு எடுக்கின்ற நிகழ்வு இந்த ஆட்சியில பாக்குறோம் அது யாரு திமுக சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவமனையில இந்த நிகழ்வு ஏற்பட்டிருக்குது அதற்கு இன்னும் உரிய நடவடிக்கை எடுக்கல இந்த ஆட்சியில தான் ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த மருத்துவமனையில சோதனை செய்யப்பட்டு அதில் கிட்டி முறைகேடாக எடுக்கப்பட்டது என்று தெரிந்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை அதிமுக ஆட்சி சட்ட சட்டநிதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் சொன்னாங்க திராவிட முன்னேற்ற கழகம் அரசு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு ரத்து நாங்கள் செஞ்சாங்களா அது மட்டுமல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட்டுக்கு ரத்து செய்வதற்கு எங்களுக்கு ரகசியம் சொன்னாங்க ரகசி சொன்னாரா இப்ப சட்டமன்றத்தில் போன சட்டமன்ற கூட்டத்தொடரில் திரு ஸ்டாலின் ரகசியம் சொல்லிட்டார் எங்களால முடியாது இதுதான் ரகசியம் எங்களால நீட்டுக்கு விலக்களிக்க பெற்று தர முடியாது நீதிமன்ற தீர்ப்பு படிதான் இந்த நீட்டு தேர்வு நடந்துகிட்டு சொல்லிட்டார் அதை தாய் நாங்களும் சொன்னோம் அதிமுகவும் அதுதானே சொல்லிச்சு ஆனா மக்களை ஏமாற்றி பெற்றோர்களை ஏமாற்றி இளைஞர்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படியே அந்த அடித்து இப்பொழுது நீட் தேர்வுக்கு எங்களால் விதிவிலக்கு பெற்று தர முடியாது என்று செய்தியை இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் தெரிவிக்கிறார் சிந்திச்சு பாருங்க அது மட்டுமில்ல இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொது தேர்தலில் இன்றைய முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார் அப்பொழுது ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகளை வெளியிட்டார் ஒன்று இரண்டு இல்ல ஐநூத்தி இருபத்தி வெளியிட்டார் அந்த அறிவிப்புகள் நாளில் ஒரு பங்கு கூட நிறைவேற்றவில்லை நாளில் ஒரு பங்கு திட்டம் அந்த அறிவிப்பு கூட நிறைவேற்றப்படவில்லை அத்தனையும் பச்சை போய் திரு முதலமைச்சர் இருந்து அவள் சக அமைச்சர் வரை திமுக நிர்வாகி வரை தொண்ணூத்தி ஐந்து சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டது பச்சை பொய்ய இன்றைய முதலமைச்சர் சொல்லிக் கொண்டு இருக்கிறார் திரு சாலையில் அவர்களே இது கிராமம் சூழ்ந்த பகுதி நூறு நாள் வேலை திட்டம் உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் நூற்றி ஐம்பது நாள் உயிர்த்தப்படும் நீங்கள் இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பிரதான எதிர்க்கட்சியாக இருந்தாலும் தொடர்ந்து மத்திய அரசை வலியுறுத்தியது அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்று ஐம்பது நாளாக உயர்த்த வேண்டும் என்று போராடினோம் தொடர்ந்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்தோம் நம்முடைய கோரிக்கை ஏற்று நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி இருபத்தி நாளாக மத்திய அரசு உயர்த்திருக்கின்றது அது பொறுத்துக் கொள்ள முடியாத திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டம் ரத்து செய்யப்படும் என்ற ஒரு பொய்யான அவதூறு செய்தியை பரப்பி வருகிறார் திரு ஸ்டாலின் அவர்களே உங்களால் நூறு நாள் வேலை திட்டத்திற்கு பணிபுரிகின்றவர்களுக்கு நூற்றி ஐம்பது நாள் உயர்த்த முடியவில்லை ஆனால் அண்ணா திமுக எதிர்க்கட்சியாக இருந்தாலும் நாங்கள் அதை நிறைவேற்றி காட்டிடுவோம் இந்த நூறு நாள் விலை திட்டம் நூற்றி இருபத்தி ஐந்து நாளாக உயர்த்தப்பட்டிருக்கு நூறு சதவீதம் இது தொடர்ந்து இந்த திட்டம் நிறைவேறும் அது மட்டுமல்ல நூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் அண்ணா திமுக ஆட்சிக்கு பிறகு நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் அதோட இன்னைக்கு உரிமை தொகை கொடுத்து விட்டோம் கொடுத்து விட்டோம் என்று எப்பொழுது முதலமைச்சர் பெருமையாக பேசுகிறார் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் நேரத்தில் சொன்னாங்க ஆட்சிக்கு அந்த ஏழை மக்கள் குடும்ப தலைவிக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுப்பதா சொன்னாங்க கொடுத்தாங்களா உடனே கொடுக்கல இருபத்தி எட்டு மாதம் நாங்கள் போராடணும் பிரதான எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் தொடர்ந்து முதலமைச்சரை கேள்வி கேட்டோம் நீங்க கொடுக்கப்பட்ட வாக்குறுதி ஆட்சிக்கு வந்தவுடன் குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குவதாக சொன்னீங்க ஏன் இதுவரைக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பொது கூட்டத்தில் பேசணும் அறிக்கை வெளியிட்டோம் வேற வழி இல்லாம இருபத்தி எட்டு மாதம் கழிச்சு அதிமுக கொடுக்கப்பட்ட அழுத்தத்தின் காரணமா தான் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நம்முடைய குடும்ப தலைவிக்கு கிடைத்திட்டு இருக்குது இப்பொழுது பதினேழு லட்சம் பேருக்கு விதிகளை தளர்த்தி இன்றைக்கு வந்து கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க நிபந்தனையை தளர்த்தி பதினேழு லட்சம் பேருக்கு இந்த உரிமை தொகை கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க ஏ அப்பொழுது இந்த நிபந்தனையை தளர்த்தி கொடுத்திருக்கலாம் இன்னும் அஞ்சு மாசம் தான் இருக்குது அதனால அவருடைய ஓட்டு தேவை மக்களுடைய செல்வாக்கை இழந்து விட்டார் திரு சாலின் அவர்கள் அதனால வேற வழி இல்லாம பதினேழு லட்சம் பேருக்கு நிம்பதனை தளர்த்தி மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க ஆனா அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது அப்பொழுது நாங்கள் தெரிவித்தோம் தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டோம் அண்ணா திமுக சார்பா அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தா குடும்ப அந்த பெண்களுக்கு அட்டைக்கு குடும்ப அட்டைக்கு மாதந்தோறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பா சொன்னோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தெரிவித்தோம் ஆனால் கவர்ச்சிகரமா மக்களிடத்தில் பேசி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு இருபத்தி எட்டு மாசம் கழிச்சு தான் கொடுத்தாங்க பதினேழு லட்சம் பேருக்கு ஐம்பத்தஞ்சு மாசம் கழிச்சு தான் அந்த உரிமை தொகை வழங்கிய அரசாங்கம் திமுக அரசாங்கம் அதோட தேர்தல் நேரத்தில் மாதந்தோறும் கேஸ் மானியம் நூறு ரூபாய் கொடுக்கிறாங்க கொடுத்தாங்களா ஆமா இளைஞர்கள் வங்கியில் வாங்கிய கடை தள்ளுபடி நாங்க தள்ளுபடி செஞ்சாங்களா பெட்ரோல் டீசல் வில குறைப்பு சொன்னாங்க குறைச்சாங்களா ரேஷன் கடையில கூடுதலா சக்கரை ஒரு கிலோ போடுறாங்க போட்டாங்களா எதுவுமே செய்யல கொடுக்கப்பட்ட வாக்குறுதி முக்கியமான வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றவில்லை தேர்தலிலே பிரச்சாரத்தை செய்து வாக்குகளை பெற்று மக்களை ஏமாற்றி அரசாங்கம் திமுக அரசாங்கம் திமுக கட்சி அது மட்டும் மட்டுமில்லை இன்றைக்கு ஊழல் எல்லா துறையிலும் ஊழல் இன்றைக்கு உள்ளாட்சி அந்த உள்ளாட்சியிலே பணி சேர்க்கப்பட்டவர்களுக்கு பணி ஆணை வழங்கிட்டு இருப்பது பல நூறு கோடி ரூபாய் ஊழல் செய்தாக அதோட அந்த டிபார்ட்மெண்ட்ல பல ஊழல் நடைபெற்றதாக இடி கண்டுபிடிக்கப்பட்டு அரசாங்கத்துக்கு அனுப்பிச்சிருக்குது எஃப்ஐஆர் போடணும் இதுவரைக்கும் எஃப்ஐஆர் போடல அதிமுக ஆட்சி மனதுடன் இடி

வரி உயர்வு கடை தலைக்கு மேல் இருக்குது இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அஞ்சாண்டு ஆண்டு முடியும் போது அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கிறாங்க ஐந்து ஆண்டு முடிக்கிற பொழுது அஞ்சு லட்சம் கோடி அத்தனை பேர்த்தையும் கடனால் இயக்கிட்டார் ஸ்டாலின் நம்ம அத்தனை பேர்த்தையும் கடனாக்கி தான் சாதனை படைத்த அரசாங்கம் திரு ஸ்டாலின் அரசாங்கம் சிந்திச்சு பாருங்க வருமானம் அதிகம் வருது திட்டம் எதுவும் இல்லை நீ என்ன புதிய திட்டத்தை கொண்டாந்தீங்க நாங்கள் ஆட்சி பொழுது திருவள்ளூர் மாவட்டத்தில் புதிய அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தோம் ஏழை எளிய மக்களுக்கு ஒரு தரமான உயிர்த்தக அறிவிச்சு சிகிச்சை செய்யக்கூடிய அளவிற்கு அற்புதமான மருத்துவமனை அண்ணா திமுக சாதனை உங்களுடைய ஆட்சியில் இப்படி ஒரு சாதனையாவது சொல்ல முடியுமா கிடையாது நம்முடைய கிராமப்புற நிற்கின்ற அரசு பள்ளி படிக்கின்ற மாணவ செல்வங்கள் இன்றைக்கு அவர்கள் கனவு மருத்துவர் ஆக வேண்டும் என்று ஆனால் நீட் தேர்வு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினெட்டு பதினேழு பதினெட்டாம் ஆண்டு வெறும் ஒன்பது பேர் தான் அந்த மருத்துவக் கல்விக்கு இடம் கிடைச்சது நானும் அரசு பள்ளியிலே படித்தவன் கிராமத்தில் இருந்து பிறந்து வளர்ந்தவன் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் அதனால ஏழையுடைய கஷ்டத்தை புரிந்தவன் அந்த மக்களோடு வாழ்ந்து

அதனால ஏழு புள்ளி ஐந்து சதவீத இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு மூவாயிரம் பேர் அரசு பள்ளி படிக்கின்ற ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்த விவசாயி தொழிலாளி ஏழை தொழிலாளி குடும்பத்தை சேர்ந்த மாணவ மாணவி என் மருத்துவக் கல்விக்கு இடம் கிடைச்சு மருத்துவக் கல்வி பயின்று இந்த மருத்துவக் கல்வி இடம் கிடைச்சாலும் ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்களா இருந்த காலத்தில் அந்த மருத்துவக் கல்வி கட்டணம் கட்ட முடியல அதனால் அண்ணா திமுக அரசு கிட்ட பொழுது அந்த இடம் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு அரசாங்கமே அந்த மருத்துவக் கல்வி கட்டணத்தை செலுத்தும் என்று உத்தரவு போட்டு ஒரு ரூபாய் செலவு இல்லாம அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்களுக்கு இந்த ஏழு புள்ளி ஐந்து உள் இடஒதுக்கீட்டின் மூலமாக இன்றைக்கு சேர்ந்து படித்துக் கொண்டிருக்கின்ற நிலை அண்ணா திமுக ஆட்சியிலே பார்க்க முடியும் அதோட கிராமத்திலிருந்து நகர வரை ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கிற பகுதி கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டரு நகரத்துக்கு சென்றால்தான் மருத்துவ வசதி கிடைக்கும் அப்படி கிராம பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு அந்த ஏழை மக்களுக்கு அந்த பகுதியிலேயே சிகிச்சை அளிக்கக்கூடிய அற்புதமான திட்டம் அம்மா மினிக்கில்லிக்கு திட்டம் சுமார் ரெண்டாயிரம் அம்மா மினி கொண்டு வந்தோம் அந்த ஏழை மக்கள் அதிகம் வசிக்கின்ற பகுதியில் அந்த அம்மா மினி கிள்ளிக்கு திறந்து அங்கே ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் ஒரு செவிலியர் மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு அந்த பகுதி மக்களுக்கு உயர்தர சிகிச்சை அளித்தோம் அது பொறுத்து கொள்ள முடியாது திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த திட்டத்தை ரத்து செஞ்சார் திரு ஸ்டாலின் அவர்களே மீண்டும் அதிமுக காட்சி மலரும் இந்த ஏழை மக்களுக்கு கிராமத்திலிருந்து நகர வரை ஏழை மக்கள் வசிக்கின்ற பகுதியிலே நாலாயிரம் அம்மா மணிக்கல் திறக்கப்படும் தாலிக்கு தங்கம் இந்த ஆட்சியில் நிறுத்தப்பட்டுட்டாங்க திருமண உதவி திட்டம் நிறுத்தப்பட்டு விட்டது மீண்டும் அதிமுக ஆட்சியில் திருமண உதவி திட்டம் தொடரும் இந்த திட்டத்தின் வாயிலாக மன பெண்ணனுக்கு பட்டு சேலை மணமகனுக்கு பட்டு வேஷ்டி வழங்கப்படும் ஒவ்வொரு தீபாவளி என்றும் நம்முடைய தாய்மாரி சகோதரிக்கும் அதே போல இன்னைக்கு அதிமுக ஆட்சிக்கு கொரோனா காலம் பதினோரு மாசம் மக்களுக்கு வேலை இல்லை அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட போட்டு கொடுத்தோம் எல்லா ஆள் பாஸ் பாஸ்போர்ட் கொடுக்கும் இது அதிமுக சாதனை அது மட்டுமல்ல இந்த கிராமத்திலிருந்து நகர வரை ஏழை மக்களுக்கு வீடு இல்லாமலுக்கு அதிமுக அரசு பிரமாண்டமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும் பட்டியலின மக்களுக்கு ஏழை மக்களுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும் கைத்தறி நெசவாளர்களுக்கு அதிமுக ஆட்சியில் அற்புதமான காங்கிரஸ் வீடு கட்டி கொடுக்கப்படும் அதோட இந்த பகுதியில் நாலாயிரம் நகரத்தில் இருக்கின்ற நாலாயிரம் குடும்பங்களுக்கு பட்டா இல்லை என்று குறிப்பிட்டார்கள் அண்ணா திமுக வசிக்கின்ற அந்த மக்களுக்கு நாலாயிரம் பட்டா வழங்கப்படும் லேப்டாப் கொடுக்கப்படும் அண்ணா திமுக ஆட்சி வளர்ந்தவுடன் லேப்டாப் கொடுக்கப்படும் அதிமுக ஆட்சியில் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தாயிரம் மாணவமானவங்களுக்கு லேப்டாப் கொடுத்தோம் அதற்காக ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது இந்த விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்த மாணவனுடைய நலன் கருதி இந்த திட்டத்தை தொடரவில்லை வேண்டுமென்றிய திட்டமிட்டு அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த மக்கள் அந்த மாணவர்களுக்கு கிடைக்கப்பட்ட அற்புதமான திட்டத்தை இந்த அரசு நிறுத்தியது இப்பொழுது கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க அது நடைமுறைக்கு வருமா என்று தெரியவில்லை கொடுத்தால் நன்றி இல்லாவிட்டால் மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலரும் லேப்டாப் திட்டம் மாணலுக்கு கொடுக்கப்படும் அதே போல திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோயில் முருகனின் ஐந்தாம் படைவீடு என பெருமைப்பட்டது இந்த உள்ளூர் மக்கள் திருத்தணி இந்த சட்டமன்ற தொகுதிக்கின்ற உள்ளூர் மக்கள் வாரம் தோறும் செவ்வாய்க்கிழமை முருக பெருமானை வழிபாடு செய்ய சிறப்பு அனுமதி வழங்கப்பட்டு அந்த அனுமதி மறுக்கப்பட்டுகின்றது மீண்டும் அண்ணா ஆட்சி வந்தவுடன் இந்த உள்ளூர் மக்களுக்கு திருத்தணி உள்ளூர் மக்களுக்கு செவ்வாய்க்கிழமை அவர்கள் தரிசனம் செய்வதற்கு சிறப்பு அனுமதி வழங்கப்படும் அதே போல அண்ணா திமுக ஆட்சி கிட்ட பொழுது நான் முதலமைச்சர் இருக்கும் போதுதான் தை பூசத்திற்கு விடுமுறை விட்டோம் அதே போல இன்றைக்கு விசத்தறி கைத்தறி நெசவாளர் பல பேர் இந்த பகுதியில் இருக்கிறாங்க அந்த நெசவு தொழில் இன்றைக்கு சரிந்து போயிருக்குது மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி பிறகு கைத்தறி தொழில் விசத்தறி தொழில் திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அண்ணா திமுக ஆட்சி பொழுது இன்றைக்கு நம்முடைய கைத்தறிக்கு இரநூறு யூனிட் விலை இல்லாமல் கொடுத்தோம் விசத்தறிக்கு எழுநூத்தி ஐம்பது யூனிட் கொடுத்தோம் அதோட அந்த கைத்தறி துணிகள் தேக்க நிலை அடைந்தது என்னிடத்திலே கைத்தறி நெசவாளர்கள் பெருமக்கள் என்னை சந்தித்து கோரிக்கை வைச்சார்கள் கைத்தறி துணி தேங்கி விட்டது வேண்டும் சொன்னாங்க முன்னூத்தி ஐம்பது கோடி அதிமுக அரசு கொடுத்து நெசவாளரை வாழ வைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் நெசவாளருக்கு பசு வீடு கட்டி கொடுத்தது அதிமுக ஆட்சி என்பதை நேரத்தில் தெரிவித்து வணக்கம் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைத்து மக்களுக்கும் தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள் இந்த கோட்டம் சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடைபெறுவதற்கு உறுதியாக இருந்த ஹரி அவர்களுக்கும் ரமணா அவர்களுக்கும் அவளால் இன்று பண்ணிட்டு ஒன்றிய நகரா பேரு கழக உடப்புறவர்களுக்கு கூட்டணி கட்சி சேர்ந்த தலைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் マ